Hi friends, welcome back to Kaleesh kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு சுவையாக ஒரு டீ போடுறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். டீயா அப்படின்னு மட்டும் லேசாக நினைக்காதீங்க. காலையில் எந்திரிச்சது ஃபஸ்ட்டு நம்ம சுறுசுறுப்பாக இருக்கிற குடிக்கக்கூடிய ஒரே பொருள் பார்த்தீங்கன்னா டீ தான். நிறைய பேருக்கு காஃபி பிடிக்கும், டீ பிடிக்கும். எனக்கு டீ காஃபி ரெண்டுமே பிடிக்கும். அந்த ஒரு டீயை எப்படி டேஸ்ட்டாக போடுறதுன்னா நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதுக்கு முன்னாடி இன்றைக்கி எங்கள் ஊரில் மழை. எங்கள் ஊரில் இருக்கிற மழை மேகங்கள்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நான் பஸ்ஸில் வரும்போது வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். சரி, அது உங்ககிட்டயும் ஷேர் பண்ணிடலான்னு சொல்லி தான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை இதில் ஆட் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. அந்த மலையில் பாருங்கள், மழை மேகம்லாம் அப்படியே அதில் பூரா இருக்குல்ல. ஃபஸ்ட்டு நான் வந்து 4 பேருக்கு டீ வைக்கிற மாதிரி சொல்லித்தரேன். இதில் வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். அது வந்து எதுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த டீ தூள் ஜீனி எல்லாம் நல்லா கொதிக்கிறதுக்காண்டி. டீ தூள் ஃபஸ்ட்டு வந்து நல்லா கொதிக்கிறதுக்காக இது ஒரு 2 டீஸ்பூன், 2 அல்லது 2.5 அந்த மாதிரி டீ தூள் எடுத்துக்கலாம். இது ஜீனி பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன். 4 பேர் அப்படின்றப்ப 4 ஸ்பூன். கொஞ்சம் இனிப்பு அதிகமாக சாப்பிட்றவங்க அப்படின்னா கொஞ்சமாக சேர்த்து போட்டுக்கலாம். நானும் அம்மாவுமே இனிப்பு அதிகமாக தான் சாப்பிடுவோம். அதனால் நான் கொஞ்சம் கூடவே போட்டுக்கிறேன். பால் வந்து பார்த்திங்கன்னா நைட்டே வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம். இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும். நல்லா ஒரு 5 நிமிஷமாவது நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பால் நைட் காய்ச்சலாம் இல்லை, அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து காலையில் எழுந்திரிச்சு அதை கொஞ்ச நேரம் வச்சுருந்து அதுக்கப்புறம் தான் அதை வந்து நாங்கள் ஆட் பண்ணுறோம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பால் ஊற்றுனே கொஞ்ச நேரத்தில் ஒரு ஏலக்காய் மட்டும் தட்டி போட்டு நல்லா கொதிக்க விட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பரான டீ வந்து ரெடி ஆயிரும். இந்த டீக்கு வந்து அடிக்ட் ஆகாத ஆளே கிடையாது எங்கள் அம்மா போடுற டீக்கு வந்து இது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் குடிக்க ஆரம்பிக்கலாம். நீங்கள் வந்து சல்லடை போட்டு வடிகட்டணும் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நிறையா பேர் பார்த்துருப்பீங்க என்னோடய வீடியோவில், நான் சல்லடை வச்சு வடிகட்டவே மாட்டேன். ஏன்னா டீ தூள் வந்து அந்த அளவுக்கு கொதிச்சு அது வந்து எப்படி சொல்கிறது அடியிலே இருந்துக்கும். நம்ம டீ ஊற்றும் போது கூட அது வராது. பாருங்கள், அப்படியே 2 ஆற்று ஆற்றி அதுக்கப்புறம் அப்படியே நம்ம டம்ளரில் ஊற்றி நம்ம குடிக்க வேண்டியதான். சூப்பராக இருக்கும் இந்த டீ டேஸ்ட்டு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எப்படி டீ வைப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. நாங்கள் வந்து இந்த மெத்தடில் தான் வைப்போம். இந்த டீ வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது ஏலக்காய்லாம் போட்டு அந்த ஃப்ளேவர் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். காலையில் மழைக்கு ஒரு சூடான சூப்பரான டீ வந்து ரெடி ஆயிடுச்சு. ஊற்றும் போதே வாசமாக இருக்கும். அதில் ஸ்நாக்ஸ் ஏதாவது ஆட் பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருந்தாலும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம்.
எங்கள் அம்மா வந்து எனக்கு ஆற்றி கொடுக்குறாங்க. கொஞ்சம் சூடாக இருந்துச்சா, அதனால் வந்து எங்கள் அம்மா ஆற்றி கொடுக்குறாங்க. இப்படி டீ ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஓகே, பாய்.